தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஈரானுக்கு எதிராக பதிமூன்றாம் தேதி போரை துவங்கிய israel ஈரானின் அணுசக்தி மையங்கள், ராணுவ கட்டமைப்புகளை குறிவைத்து குண்டு வீசியது. முதல் நாள் தாக்குதலில் அணு விஞ்ஞானிகள், ராணுவத்தின் பிரதான தளபதி உட்பட பல முக்கிய தளபதிகளை கொன்று குவித்தது. முக்கிய புள்ளிகளை குறிவைத்து கொன்ற இஸ்ரேலின் டார்கெட் கில்லிங் முறை ஈரானை மிரள வைத்தது. ஈரானின் உச்ச தலைவர் கமேனியையும் israel குண்டுகள் குறிவைக்க கூடும் என்ற அச்சம் தொற்றியது. பதிமூன்றாம் தேதியே அவசர அவசரமாக ரகசிய இடத்துக்கு கமெனியும் அவரது குடும்பத்தினரும் மாற்றப்பட்டனர். பனிரெண்டு நாட்கள் நடந்த போரில் ஈரானின் அணுசக்தி கட்டமைப்புகளை பெரிய அளவில் israel போர் விமானங்கள் சிதைத்தன. ராணுவ கட்டமைப்புகள், விமானப்படை தளங்களையும் குண்டு வீசி நொறுக்கின. டார்கெட் கில்லிங் முறையில் தளபதிகளை வேட்டையாடும் சம்பவத்தையும் israel அரங்கேற்றியது. ஒரு வழியாக பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு அமெரிக்கா, கத்தார் நாடுகள் முயற்சியால் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகும் இரண்டு நாட்களாக உச்ச தலைவர் கமேனியை காணவில்லை. போர் நிறுத்த அறிவிப்பை கூட அவர் வெளியிடவில்லை. மற்ற அரசு மற்றும் ராணுவ அதிகாரிகள் தான் வெளியிட்டனர். இதனால் அவர் உயிருடன் தான் இருக்கிறாரா என்ற சந்தேகம் iran மக்களுக்கே வந்துவிட்டது. khamenei குறித்து மக்கள் பகிரங்கமாக கேள்வி எழுப்ப ஆரம்பித்தனர். இந்த நிலையில் நேற்று முதல் முறையாக உச்ச தலைவர் khamenei வெளியே தலை காட்டினார். அமெரிக்கா இஸ்ரேலை மிரட்டும் விதமாக பரபரப்பு வீடியோவும் அறிக்கையும் வெளியிட்டார். கமெனியை பார்த்த பிறகுதான் iran மக்கள் நிம்மதி அடைந்தனர். இந்த நிலையில்தான் israel அதிர்ச்சி குண்டை வீசியுள்ளது. பனிரெண்டு நாட்கள் போர் நடக்கும் போதே முக்கிய தளபதிகளை குறிவைத்தது போல் கமெனியையும் israel குறிவைக்கும் என்று பல புலனாய்வு ஊடகங்கள் கூறி வந்தன. ஆனால் israel இதை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. இருப்பினும் அவரை கொன்றால் நல்லதுதான், போர் நிரந்தரமாக முடிந்துவிடும் என்று israel பிரதமர் நெதன்யாகு சொல்லியிருந்தார். இந்த நிலையில்தான் இஸ்ரேலின் இராணுவமும் உளவு அமைப்பான மொசாட்டும் கமெனியை கொலை செய்ய பயங்கர திட்டம் தீட்டியதும், ஆனால் அதிலிருந்து khamenei சாதுரியமாக தப்பியிருப்பதும் இப்போது தெரிய வந்துள்ளது. அதாவது போர் துவங்கியதுமே khamenei ரகசிய இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். குறிப்பாக வடகிழக்கு ஈரானில் உள்ள ஒரு நகரத்துக்கு பக்கத்தில் மிகவும் ஆழமான பாதாள அறையில் பதுங்கி இருந்ததாக தகவல் வெளியானது. அவரிடம் எந்த தகவல் தொடர்பு சாதனங்களும் இல்லை. ஏதாவது சாதனம் வைத்திருந்தால் அதை வைத்து israel உளவுத்துறை மோப்பம் பிடித்துவிடும் என்று iran அரசு அச்சப்பட்டது. வெளியுலக தொடர்பே இல்லாமல் தான் பதுங்கு குழியில் khamenei இருந்தார். போர் நடக்கும் போதே அவரை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று israel முழு முயற்சியில் இறங்கியிருக்கிறது. இதற்காக israel ராணுவமும் மொசாட்டும் பயங்கர திட்டம் வைத்திருந்தது. ஆனால் மொசாட் உளவு அமைப்பால் khamenei எங்கு இருக்கிறார் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. பலவிதமான ஏஜென்ட்டுகளை வைத்து ஈரானில் ரகசியமாக உளவு பார்த்தும் பலன் கிடைக்கவில்லை.
khamenei பதுங்கிடம் மிகவும் ரகசியமாக இருந்தது. இதனால் அவரை இஸ்ரேலால் கொலை செய்ய முடியாமல் போய்விட்டது. இதை இப்போது இஸ்ரேலின் ராணுவ அமைச்சர் israel காட்ஸ் போட்டு உடைத்திருக்கிறார். khamenei எங்கள் பார்வையில் சிக்கவில்லை. எங்கள் கண்ணில் பட்டிருந்தால் நிச்சயம் அவரை முடித்திருப்போம். இதை khamenei நன்கு தெரிந்து வைத்திருந்தார். எனவேதான் மிகவும் ஆழமான பதுங்கு குழியில் சென்று தஞ்சமடைந்து விட்டார். முக்கிய தளபதிகள் இராணுவத்துடன் இருந்த எல்லா தொடர்பையும் துண்டித்து விட்டார். எனவேதான் அவர் இருக்கும் இடத்தை மோப்பம் பிடிக்க முடியாமல் போய்விட்டது என்று israel காட்ஸ் சொன்னார். கமெனியை கொலை செய்யும் திட்டத்துக்கு அமெரிக்காவிடம் இஸ்ரேல் அனுமதி வாங்கியதா என்று அவரிடம் நிருபர்கள் கேட்டனர். அதற்கு பதிலளித்த காட்ஸ், கமெனியை கொலை செய்ய நாங்கள் யாரிடமும் அனுமதி பெற தேவையில்லை. அவரை பல இடங்களில் தேடினோம். ஆனால் அவர் சிக்காமல் போய்விட்டார் என்றார்.